ஒரு மாலை நேரம் மெரீனா கடற்கரையில் நடந்து கொண்டிருந்தான் அருண். அப்போது அவன் கால்விரல்களில் ஏதோ தட்டியது. குனிந்து பார்த்தால் அது ஒரு செல்போன். மணலில் பாதியாக புதைந்திருந்தது. அருண் அதை எடுத்துச் சுத்தம் செய்தான். உள்ளே சிம் கார்டு இல்லை, சார்ஜ் இருப்பதாகவும் தெரியவில்லை. வீட்டிற்கு சென்று சார்ஜ் போட்டு ஆன் செய்து பார்த்தான். அப்போது அது வேலை செய்தது. ஆனால் போனில் எந்த தகவலும் இல்லை. முற்றிலும் காலியாக இருந்தது. இதை யாரிடம் கொண்டு சேர்ப்பது என்று யோசித்த அருண் அதை தன்னிடமே வைத்துக் கொள்ள முடிவு செய்தான். தனது இரண்டாவது சிம் கார்டை அதில் போட்டான். அப்போதுதான் அருண் அந்த அலைபேசியில் ஒரு விசித்திரமான அம்சத்தை கவனித்தான். செட்டிங்ஸ்க்குள் கனெக்ஷன் மோட் என்று ஒன்று இருந்தது. அதில் இரண்டு தேர்வுகள், நல்லது அல்லது கெட்டது. இது என்ன புதுசா இருக்கு என்று குழம்பிய அருண் ஒரு வேடிக்கைக்காக ராகுலுக்கு அழைக்க முடிவு செய்தான். அழைப்பதற்கு முன் அவன் கனெக்ஷன் மோடை நல்லது என்று தேர்வு செய்தான். அன்று இரவு மணி 10 ஆகியிருந்தது. முதலில் அருண் தனது நெருங்கிய நண்பன் ராகுலுக்கு அழைத்தான். ராகுல் அழைப்பை எடுத்தான். ஹலோ, யாரு என்றான் ராகுல். அருண் தனது குரலை மாற்றி, நான் இன்சூரன்ஸ் ஆபீஸ்ல இருந்து பேசுறேன். நீங்க போட்டியில உங்க பேரை ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு பரிசு விழுந்திருக்கு. நாளைக்கு வந்து எடுத்துக்கங்க என்று கூறினான். ராகுல் ஒரு கணம் சந்தோஷப்பட்டு பிறகு அருணின் வழக்கமான பேச்சை கவனித்து விட்டான். டேய் அருண், இது நீதானே? இந்த மாதிரி சில்லியான பிராங்க் பண்றதை நிறுத்துடா என்று சிரித்தபடி இணைப்பை துண்டித்தான். அழைப்பு துண்டிக்கப்பட்ட அந்த கணம் ஒரு ஒளிரும் நிழல் உருவம் ராகுலின் வீட்டின் சுவரில் மெல்ல ஊடுருவியது. அருண் நல்லது என்று தேர்ந்தெடுத்ததால் அந்த அலைபேசியிலிருந்து அனுப்பப்பட்ட ஆவி ராகுலுக்கு நல்லது செய்யத் தயாரானது. பிறகு அருண் அதே போனில் உள்ள கனெக்ஷன் மோடை கெட்டது என்று மாற்றினான். இம்முறை அவன் தனது இன்னொரு நண்பன் கார்த்திக்கிற்கு அழைத்தான். கார்த்திக் அழைப்பை எடுத்தான். அருண் அதே போல குரலை மாற்றி, நான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுறேன். உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இப்போதே நீங்க ஸ்டேஷனுக்கு வரணும் என்று மிரட்டினான். கார்த்திக் பதற்றமடைந்தான். சார், நான் என்ன செஞ்சேன்? எனக்கு ஒண்ணுமே தெரியாதே என்று குழப்பத்துடன் பேசினான். சில நிமிட மிரட்டலுக்குப் பின் அருண் சிரித்துக்கொண்டே, சும்மா உன்னை டெஸ்ட் பண்ண மச்சி, வேற வேலை இல்லைன்னா தூங்கு என்று சொல்லி இணைப்பைத் துண்டித்தான். அழைப்பு துண்டிக்கப்பட்ட மறுகணம் ஒரு இருண்ட நிழல் உருவம் கார்த்திக்கின் வீட்டின் கூரையில் மெல்ல பரவியது. அருண் கெட்டது என்று தேர்ந்தெடுத்ததால் அந்த அலைபேசியிலிருந்து அனுப்பப்பட்ட ஆவி கார்த்திக்கிற்கு தீங்கு செய்யத் தயாரானது. மறுநாள் காலையில் அருண் ராகுலையும் கார்த்திக்கையும் சந்தித்தான். ராகுல் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். டேய் அருண், நீ நேத்து என்ன பிராங்க் பண்ணினாலும் எனக்கு ஒரு நல்லது நடந்துச்சுடா. நேத்து ராத்திரி என் மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் இன்வெஸ்ட் பண்ணி மறந்து போன ஒரு ஷேர் ஒரே நாள்ல 3 மடங்கு லாபம் கொடுத்திருக்கு. ஒரு பெரிய தொகைடா. நீ இன்சூரன்ஸ் பிராங்க் பண்ணின கொஞ்ச நேரத்துல இது நடந்தது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு என்று உற்சாகமாகச் சொன்னான். அருண் உள்ளுக்குள் நடுங்கிப் போனான். அவன் நல்லது என்று தேர்ந்தெடுத்ததால் ஆவி ராகுலின் வாழ்க்கையில் ஒரு பெரிய லாபத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறது. அடுத்து கார்த்திக் சோகமாக இருந்தான்.
நேத்து ராத்திரி எனக்கு பயங்கரமான கெட்டது நடந்ததுடா. என்னோட முக்கியமான லேப்டாப் திடீர்னு வேலை செய்யல. எல்லா ஃபைலும் போச்சு. அது மட்டும் இல்லாம காலையில நான் பார்க்கிங்ல வச்சிருந்த பைக் கீறல் விழுந்து சாய்ஞ்சு கிடந்தது. எவன் பண்ண வேலைன்னு தெரியல. ரொம்பவும் மோசமான நாள் என்று புலம்பினான். அருண் அந்த போனை ஆசையுடன் பார்த்தான். ஆச்சரியம் கலந்த அச்சம் அவனை ஆட்கொண்டது. ஆம், அந்த அலைபேசி ஒரு ஆவி இணைப்பு போலச் செயல்படுகிறது. அது யாருக்கு அழைப்பு விடுகிறதோ அவர்களிடத்துக்குச் செல்கிறது. ஆனால் அதன் கனெக்ஷன் மோடை வைத்து அதிர்ஷ்டம் அல்லது துரதிர்ஷ்டம் முடிவு செய்யப்படுகிறது. இவ்வளவு பெரிய சக்தியை தன்னுடைய கையில் வைத்திருப்பதை நினைத்து அவனுக்கு ஒருபுறம் உற்சாகமாகவும் மறுபுறம் பயமாகவும் இருந்தது. அருண் அந்த அலைபேசியை வைத்து என்ன செய்யப் போகிறான்? அவன் அதன் சக்தியை நல்ல காரியங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவானா, அல்லது நண்பர்களை வேடிக்கை பார்ப்பதற்காக தொடர்ந்து கெட்ட ஆவிகளை அனுப்புவானா? அதனை பாகம் 2இல் பார்ப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம VSN குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.